ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு இன்ச்சு நார்மல் ப்ளவுஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தப்பே வராமல் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கை தான் கட் பண்ண போகிறேன். இப்போ ஒன்றே கால் இன்ச்சு இது நார்மல் ப்ளவுஸுங்கிறதுனால நான் வந்து கரைப்பகுதி போடல, இந்த பாவு வரும் அந்த சைடு தான் நான் போட்டிருக்கேன். அது ஒன்றே கால் இன்ச்சு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வச்சு அப்படியே மார்க் பண்ணுறது தான் இந்த மெத்தேடு. நம்ம எப்பயுமே நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், அளந்து நீங்கள் கட் பண்ணுறத விட நார்மல் ப்ளவுஸ் வச்சு எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் ப்ளவுஸ் வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அளவு மாறாமல் அவங்க கொடுக்குற அளவு அப்படியே நம்ம வந்து தைச்சி கொடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கை அளவு இந்த மாதிரி அளந்து பார்த்துக்குங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் கை வந்து அளந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தப்பே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்போல் வந்து ஏழரை இன்ச் இருக்கும், நடுக்கை வந்து ஏழு இன்ச் இருக்கும். நான் ஒன்றுக்கு ரெண்டு தடவை ப்ளவுஸ் வச்சும் அளந்து பார்த்துக்கிட்டேன், டேப் வச்சும் அளந்து பார்த்துக்கிட்டேன். ஏன்னா நமக்கு தப்பு வர்றதே இந்த நார்மல் ப்ளவுஸில் மட்டும்தான். தப்புன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்கும், கொஞ்சம் லூஸ் வரும். லைனிங் ப்ளவுஸுக்கும் நார்மல் ப்ளவுஸுக்கும் கொஞ்சம் லூஸ் வரும், அந்த ஒரு தப்பு தான் வரும். அதுக்காக நாம் லைனிங் ப்ளவுஸை விட நார்மல் ப்ளவுஸ் வந்து நீங்கள் அரை இன்ச்சு கம்மியாகவே வச்சு தைச்சி கொடுத்தீங்கன்னா தான் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரும். அதுக்கு மட்டும் இல்லாமல் ப்ளவுஸ் போட்டு கட் பண்ணும்போது நாம் ஒன்றுக்கு ரெண்டு தடவை அளந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வந்து மிஸ்டேக் வராது. இப்போ கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு நான் வந்து குடஞ்சி கட் பண்ணிட்டேன். இது முன்கை அளவு. இப்போ பேக் கட் பண்ணிக்கலாம். பேக்கும் அதே போல் தான் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸை வச்சு அப்படியே வந்து உயரத்தை அளந்துக்குங்க. உயரம் பார்த்திங்கன்னா பதிமூன்றரை வரும். அது மேலே வந்து பதிமூணு வந்துச்சு, மேலே ஒரு அரை இன்ச்சு வந்து தைக்கிறதுக்கு கொடுத்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு தடவைக்கு நான் அளந்து அளந்து பார்த்துக்கிட்டேன். ஏன்னா நார்மல் ப்ளவுஸுங்கும்போது ஃபிட்டிங் வந்து நல்லா வரணும். அப்படியே நாம் வந்து மார்க் பண்ணும்போது கொஞ்சம் முன்ன பின்ன அந்த மார்க் பண்ணுற அளவு அதிகமாக போயிடும். இப்போ இடுப்பு வந்து அளந்துக்குங்க. ஒரு இன்ச்சு டாட் பிடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு வந்து சைடு விடுறதுக்கு கழுத்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த அளவே. சுற்றளவு பார்த்திங்கன்னா இது வந்து முப்பத்தாறு இன்ச்சு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது இன்ச்சு வச்சுக்கிட்டேன். அப்படி வச்சுட்டு அந்த ஆம்பூலும் அளந்துக்கணும். முன்கழுத்து அந்த எந்த அளவு இருக்கோ அதே அளவு நீங்கள் வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா தான் அவங்க கொடுக்குற மாதிரி அப்படியே வரும். நாம் பாட்டுக்கு ஒரு ரவுண்டு போட்டாக்கா அவங்களுக்கு வந்து வி மாதிரி வருது, ரவுண்டாக வருது, யூ மாதிரி வருதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அது என்ன ஷேப்பில் இருக்கோ அதே நீங்கள் அளந்துக்குங்க. ஷோல்ட்ரு பார்த்திங்கன்னா அஞ்சரை இன்ச்சு வருது, அதே அளவு தான் வரும் ஆம்போலும். ஏன் ஷோல்டரும் ஆம்போலும் ஒரே அளவு வருதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஷோல்ட்ரு வந்து அஞ்சரை இன்ச்சுன்னா ஆம்போல் அஞ்சரை இன்ச்சு, அரை இன்ச்சு வந்து நம்ம தைக்க கொடு ஷோல்ட்ரு பிடிச்சிருவோம். அதனால் அஞ்சு இன்ச்சு தான் ஆம்போல் கரெக்டாக வரும். இந்த அளவுகள்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் கரெக்டாக வரும். ஆம்போல் பெருசாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு கை லூஸ் வரும். ஆம்போல் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு வந்து தூக்கிட்டு இருக்கும். அதனால் நான் வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு தடவை நான் இதே தான் சொல்லிகிட்ருக்கேன். ரெண்டு தடவை யோசித்து அளந்து அளந்து பார்த்துட்டு தான் அந்த நார்மல் ப்ளவுஸ் மட்டும் எனக்கு ரொம்ப வேலை வாங்கும். ஏன்னா அளவு கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக அப்படி யோசித்து யோசித்து நான் வந்து கட் பண்ணுவேன். இப்போ ஆம்போல் அஞ்சரை, ஆம்போல் ரவுண்டு வந்து ஏழரை. இப்போ கை துணி கட் பண்ணதும் அதையும் வச்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வருது. இந்த மாதிரி தான் இருக்கணும். நார்மல் ப்ளவுஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இழுத்துக்கிட்டு போயிடும். நம்ம கட் பண்ணி முன்கழுத்து ஆம்போல்லாம் பார்த்திங்கன்னா தைக்கிறதுக்குள்ளே அது கிராஸ் கட்டுன்னு பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப இழுத்துக்கிட்டு வந்துடும். இது நார்மல் நேர் கட்டிங். நேர் கட்டிங்கும்போது அந்த அளவுக்கு வந்து துணி வந்து இழுக்காது. இதே கிராஸ் கட்டிங்குன்னா உங்களுக்கு அந்த துணி வந்து கழுத்து நாம் அஞ்சு இன்ச்சு வச்சோம் கட் பண்ணாக்கா தைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ ஒரு காரணத்துக்கு தைச்சிட்டு இருக்கும்போது கழுத்து இழுத்துருவோம். அது பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு வந்து முன்ன பின்ன வரும். அதனால தான் வந்து முன்கழுத்து வந்து லூஸ் வர்றது. இப்பயும் பாருங்கள், வச்சு கட் பண்ணி அளந்து பார்த்துட்டு அப்போ பட்டிக்கு நடு சென்டரில் ஒரு கோடு போட்டுங்க. அது போட்டுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு முன் பீஸு கட் பண்ணுறது கிராஸ் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ முன் உயரம் பார்த்திங்கன்னா பதிமூன்றரை வரும். இப்போ சைடும் நீங்கள் அந்த அந்த தைச்சிருக்கிற அந்த அளவில் மார்க் பண்ணிக்கிங்க. ஏன்னா அது டார்க் கலருங்கிறதுனால அந்த தையல் எங்கே வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால் அளந்து பார்த்துட்டு இந்த சைடும் எந்த அளவுக்கு இருக்கோ அங் அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். இப்போ முன்ன இடத்துல வந்து நான் ரெண்டு கோடு போட்டேன். அதை நீங்கள் வந்து பார்த்துங்க. நான் அதுக்கப்புறமும் உங்களுக்கு தனியாக ஒரு கோடு போட்டு காமிச்சிருக்கேன், லாஸ்ட்டில் வரும். டாட் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இன்ச்சு தான், ரெண்டு இன்ச்சு பிடிச்சாலே போதும். இது முப்பத்தாறு இன்ச்சு ப்ளவுஸ் தான். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பயுமே முன் வந்து கொஞ்சம் வந்து முன் பீஸு வந்து ஒரு அரை இன்ச்சு கம்மியாக வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபிட்டிங் சூப்பராக வரும். பார்த்திங்கன்னா இதுதான் மார்க் பண்ணியிருக்கேன். ஒன்றே கால் இன்ச்சு ஒவ்வொரு டாட்டுக்கும் கேப் வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த முப்பத்தாறு இன்ச்சு முப்பத்தி ஆறுக்கெல்லாம் கரெக்டாக வந்துடும். இப்போ பட்டியும் பார்த்திங்கன்னா அதே அளவு தான் வச்சு வந்து மார்க் பண்ணி அப்படியே கட் பண்ணுறது தான். ரொம்ப சுலபமாகவும் ஈஸியாகவும் கட் பண்ணிக்கலாம். நம்ம தைச்சிக்கிட்டே இருந்தால் நமக்கு பழக்கம் வந்துடும். எங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். இப்போ நார்மல் ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ அவ்வளோதான், இனிமேல் தைக்கிறது தான். சிம்பிளாக ஈஸியாக கட் பண்ணிடலாம். நாம் தினமும் ஒரு ப்ளவுஸாவது கட் பண்ணிகிட்டு இருந்தாக்க நார்ம் பிகினர்ஸுக்கெல்லாம் ஸ்பீடு வந்துடும்.